இன்றைக்கி சாட்டர்டே சண்டே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கோம். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு டாப் ஃபைவ்ல யார் இருக்கா இருக்க மாட்டாங்கங்கிறது இன்றைக்கி தெரிஞ்சிடும். அண்டு நான் அடுத்த நாள் கூட சகஜமாக போயிடும். அண்டு இந்த நாள் வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கும். ஏன்னா அந்த ரெண்டு பேர் யார் வெளில போகிறது, எவிக்ட் ஆகுறது யார், யார் அந்த அஞ்சு பேர் உள்ளே இருக்கிறதுங்கிறது நம்ம ஒரு எக்ஸைட்டிங்காகவே இருக்கும். அண்டு அதில் வந்துட்டு நம்ம Maya Maya Vichitra, Dhinesh and Vishnu and Archana அஞ்சு பேர் உள்ளே இருப்பாங்க. மிச்ச ரெண்டு பேர் வெளில போயிடுவாங்க. அண்டு அது யாருன்னா நம்ம Mani அண்டு Vijay நேற்று சொல்லியிருந்தோம். அண்டு இதில் வந்துட்டு இப்போ நேற்று எனக்கு தெரிஞ்சு மாயா வெளில போகிறது நல்லா தோணுது. ஏன்னா அவங்க வந்துட்டு இருக்கிறதுலே ஓட்டிங் கம்மியாக இருக்காங்க. இவங்க சேனல் பேஸ் பண்ணி தான் அவங்க மாயா உள்ளே கொண்டு வந்து வச்சுருக்காங்க ஒழிச்சு வேறு எதுக்குமே அவங்க வேஸ்ட்டு. சொல்லப்போனால் ஓட்டிங் இல்லை, எப்படா வரும் ஓட்டிங் இல்லாமல் எப்படா உள்ளே இருப்பேன். இதே நீ அர்ச்சனாவை இருக்க சொல்லு, அர்ச்சனாவுக்கு ஓட்டிங்கே இல்லை, இப்போ உள்ளே இருக்க சொல்லு, இருக்க மாட்டான், வைக்க மாட்டாங்க. எதுக்கு வைப்பாங்க? பதினாறு லட்சம் கிடச்சில எடுத்துகிட்டு ஓட வேண்டியதானே மாயா. மா பூர்ணிமாவாச்சும் இருந்து கொஞ்சமாச்சும் விளாண்டுருக்கும். பூர்ணிமா கேமை பார்த்துருந்துருக்கலாம். அதை விட்டுப்புட்டு நீ மாயா மாயான்ட்டு ஓட்டா மாயாட்ட வந்துட்டு என்னடா இருக்குது கமல். வாரம் வாரம் ஒரு டாபிக் எடுத்து பேசுவாங்க. அடுத்து இந்த வாரம் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு மேபி வந்துட்டு கன் கன்ஃபார்ம்டாக வந்துட்டு நம்ம விசித்ரா மேம் எடுத்து பேசுவாங்க. ஏன்னா விசித்ரா மேம் முன்னாலாம் எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்க போகிறாங்க சொல்ல போனால். ஏன்னா வேறு கண்டென்ட்டே இல்லை, வேறு யாருமே எதுவுமே பண்ணல. நம்ம பூர்ணிமாவை எப்பயும் போல் நம்ம அமௌண்ட் எடுத்துகிட்டு போனதுனால அவங்களுக்கு வந்துட்டு லாஸ்ட்டு மேடையில் பேசுகிறது அந்த வாய்ப்பு வரும். அண்ட் இன்றைக்கி அவங்களும் வருவாங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம விசித்ரா மேமும் அர்ச்சனாவும் சண்டை போட்டுக்கிட்டது அந்த இதை பற்றி கேட்பாங்க சொல்லப்போனால். அந்த இதை பற்றி ஒரு எக்ஸைட்டிங்காக செம்ம இன்ட்ரெஸ்ட்டு சொல்லப்போனால். ஏன்னா அதை வச்சு தான் கேட்க போகிறாங்க. அப்படிங்கும்போது ரொம்ப அவளோட நானாக இருக்கேன். ஏன்னா நம்ம விசித்ரா மேம் மேலே தான் தப்பு. ஏன்னா பிஆர் அதை சொல்ல சொன்னால் எதை எதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ எங்கடி நோட்டு படித்தது, நோட்டு புக்கு எழுதுனது, நான் கலைஞர் எழுத்துருவாங்க போல இருக்கணும். நோட்டை எழுதுனது ஒரு நூறு நோட்டு எழுதியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி கலைஞர் எழுத்துருவாங்க போல இருக்குது. அந்த மாதிரி தான் நம்ம விசித்ரா மேம் சொல்லிட்டு பிஆர்னா பிஆரை பற்றி பேசணும். யார் யாருக்கு பிஆர் இருக்குது, யார் யாருக்கு பிஆர் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். இது என்னமோ நோட்டு வச்சு எழுதிட்டு வந்திருக்கு, அது வந்து எழுதிட்டு வந்திருக்கு, இருக்கிறதுல மொத்தமாக பேசிட்டு போகுது. அன்னைக்கு என்னன்னா அர்ச்சனாவை தங்கச்சியை பற்றி எழுதிச்சு. அர்ச்சனாவுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம்னே தெரில. அர்ச்சனாவை பற்றி அர்ச்சனாவை பற்றி எழுதிட்டு இருக்கு. அர்ச்சனாவோட ஒருவேளை டாப்பில் இருக்கனால டைட்டில் ஆக போகிறதுன்னு தெரிஞ்சனால அவங்கள டார்கெட் பண்ணுறாங்களா என்னங்கிறது தெரில. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த இந்த எபிசோடில் வந்துட்டு செம்மையாக இருக்கும். யார் இந்த ரெண்டு பேர் வெளில போகிறாங்க, நான் வெயிட் பண்ணுறேன். நீங்கள் வெயிட் பண்ணுறதா அந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யார் வெளில போவாங்கங்கிறதும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் அந்த ரெண்டு பேர். அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.